டேய் கம்மநாட்டி, உன் பேர் கம்மநாட்டின்னே வச்சிருவோம்டா. கம்மநாட்டி அப்படின்னா வரக்குச்சி ஊன்றதுடா. அது குழி தோண்டி உள்ளே குத்தி, இது குழி பறித்து அது உள்ளே வச்சு மண்ணை போட்டு மூடுவாங்க. அதுதான்டா கம்மநாட்டி. அதுக்கு தான் உனக்கு கம்மநாட்டின்னு வச்சுக்க. ஏன்னா அது ஒரு பிரயோசனத்துக்காகாத நீ செய்கிற வேலை, அதுக்காகத்தான் கம்மநாட்டி. என்னென்ன வேலை என்னென்ன வித்தையெல்லாம் போட்டு என்கிட்ட வந்து நாடகம் நடிக்கிற. சரி, நான் சேனல் சேனல் தூக்கிட்டு உனக்கு என்னடா வருது அதை மட்டும் சொல்லு. நான் சேனலை எடுத்துட்றேன், லைவுக்கே வரல, எதுவும் வரல, உனக்கு என்ன கிடைக்குது அதனால சொல்லு. உனக்கு பத்து ஏக்கரை தோட்டம் கிடச்சிருமா? இல்லை ஒரு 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 ரெண்டு மூணு லட்சம் கொடுத்துருவாங்களா யாராவது? அட மூதையை பிடிச்ச உடனே. ஆஹா, நீ கோழி முட்டை வாங்கி சாப்பிட்டா வீடு கொஞ்சம் ஒட்டடிச்சுங்க, தூசி போயிடுச்சு இல்லை. கோழி முட்டை வாங்கி சாப்பிட்டு உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிக்கிறாங்க டாக்டர். ஓகே, நீ அது வாங்கி சாப்பிட்டா அதில் வந்து காசு போடணும். ஒரு ஒரு முட்டை அஞ்சு ரூபாயோ ஆறு ரூபாய்க்கு ஏதாவது விற்கும் போல் இருக்கு, எனக்கு தெரியாது. அந்த இது போட்டு வாங்கி சாப்பிட்ணும். நீ அதுக்கு விடிஞ்சு எழுந்திரிச்சா காடு காடாக சுற்றுறீடா. எதுக்கு சுற்றுறேன்னு தெரியுமா உனக்கு? இந்த காடை கதுவாளிலாம் முட்டை வச்சுருக்கோம், அது போய் தொலாவிக்கிட்டு வந்திருக்குற. அதை போய் தொலாவி பிடிச்சி எங்கிட்டோ சந்தில் பொந்தில் இருந்து கொண்டுட்டு வந்து அதை போட்டு இது பண்ணி சாப்பிட்டு தோசையோ ஆம்லெட்டோ வறுத்ததோ சாப்பிட்ருக்குற. ஆனால் நீ என்ன என்ன பண்ணுறீன்னா, அந்த காடை முட்டை கதுவாளி முட்டை அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து அது நல்லா கோழி முட்டையாட்டம் இருக்கும். க கதுவாளி முட்டை காடை தான் சின்னதாக இருக்கும், அது வந்து பெருசு பெருசாக இருக்கும். அதை நீ எடுத்துக்கிட்டு வந்துட்டு சாப்பிட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதே சமயத்தில் ஒரு சின்ன கல்லுக்குள்ளே காடை எப்படி முட்டை வைக்குமோ அதே மாதிரி பாம்பும் முட்டை வைக்கும். ஒரு க கல் சந்துக்குள்ளே பொந்துக்குள்ளே அதுக்குள்ளே கொஞ்சம் மேலால் தெரிகிற மாதிரியே வைக்கும். நீ அந்த முட்டைக்கு இதை எடுத்து வந்து சாப்பிட்றாதிடா, அதுக்கு தான் சொன்னேன். நீ என்ன நீ என்னென்னலாம் நாடகம் நடிச்சு பார்க்குற, நீ எப்படியாவது என்னுடைய சேனலை வந்து தூக்கிடணும். நான் நான் ஒன்று சொல்லிட்டேன், அந்த ஃபஸ்ட்டு ஒரு சேனலை வந்து டிலீட் பண்ணது நீ தான் வீரமணி. ஒன்று உனக்கு தாண்டா சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்க. சிறு பிள்ளை வந்து மொத்த மொத்தம் மொத்திடு உனக்கு. நீ வேஷம் போட்டுட்டு வந்தேன்னு வச்சுக்க, இன்னும் அவ்வளோவே தான். என்ன டெக்னிக்கல் என்னென்னமா கேள்வி கேட்குற? ஆ பாட்டி, உங்களுக்கு எதுக்கு பாட்டி இந்த யூடியூப்குள்ளே? பேசாமல் வெளியே போயிருங்க பாட்டி. ஏன் உனக்கு வலிக்குதாடா கட்டி தின்னி? உனக்கு வலிக்குதா? இல்லை குத்துதா குறையுதா? நான் போட்டால் உனக்கு என்னடா வலிக்குது? என்னுடைய நெட் பேலன்ஸு நான் போடுறேன், நான் பேசுகிறேன், நான் இது பண்ணிக்கிறேன், உனக்கு என்னடா? நீ பார்த்தா என்ன பார்க்கல, போ, போய்கிட்டே இரு. உனக்கு தகுந்த மாதிரி ஒரு தீர்ப்பாக பாரு, அவளை போய் பிடிச்சிக்கோ. என்னால் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற நீ? எனக்கு அப்போது எனக்கு என்ன டவுட் தெரியுமா? நீ ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஓகே இருந்தாலும் நீ பேச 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 வந்து சேனல்லையே பேச ஆரம்பித்த. அப்போவே எனக்கு டவுட் வந்துச்சு. அப்புறம் என்னென்னா, எங்கேயோ நான் ஏதோ ஹெல்ப் பண்ணி தரேன் அது இது அப்படின்னு. நீ என்ன ஹெல்ப் பண்ணுவ? ஏதோ பால் டயர் வாங்கி கொடுப்ப, குடிச்சிட்டு செத்துட்றா, ஐயோயோ பால் டயர் வாங்கி குடிச்சிட்டாங்களா அப்படின்னு ஓடுவாங்களே ஒரு கம இதில் படத்தில், அந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டு ஓடிடுவேன். கொய்யால வேறு வேலையே இருக்காதாடா உனக்கு? நாக்கு வறண்ட போது தூக்கம் வரமாட்டேங்குது, ஆனால் தூக்கம் வர்ற மாதிரி ஆக்ஷன் காட்டுது. ம் அந்த மாதிரி இருந்துக்கிட்டு அடுத்தவங்களுக்கு வந்து அடுத்தவங்களை வந்து நோகடித்து அவங்க மனசை வேதனைப்படுத்தி உனக்கு என்னடா கிடைக்குது? ஏன்டா நீ வந்து எங்கிட்ட குடையிற? யூடியூப்பில் இருக்காதீங்க, நீங்கள் வெளியே போங்க. கோலம்னா வந்து பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்குது செவுத்துக்கு, கட்டி போட்டு புது பில்டிங் பெயிண்ட் அடித்து கோ அப்படி அடிச்சு விடுவாங்க அப்படின்னு. ஆ நீ நீ அந்த பெயிண்ட் அடிச்சிட்டா முதல்ல. நீ சாலஞ்சு விடுற, நீ நீ சொன்னையில் இருக்கா அவங்கள சூ சூர்யா இப்போ கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறப்பா. சூர்யாவை வந் வச்சு தான் உன்னுடைய சேனல் ஓடுது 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 ஓடுதுன்னு. ஒரு சேனல் அதை வந்து செட்டிங்ஸ் க பக்காவாக நான் அழுதுகிட்டே கிடந்தேன் சேனல் போயிடுச்சுன்னா. அதுக்கப்புறம் செட்டிங்ஸ் வந்து பக்காவாக இருக்குங்காட்டி இந்த இல்லாமல் அழுதுனால அந்த செட்டிங்ஸ் பக்காவாக வச்சு அனுப்பிச்சி விட்டாங்க. ஒரு வீடியோவே ஃபஸ்ட்டு வீடியோ பெரிய வீடியோ போட்டால் அதே போயிடுச்சு, ஆறாயிரத்தி ஐநூறு போச்சு ஒரு ச ஒரே மணி நேரத்தில். ஆ அந்த மாதிரி இப்போ க இருக்கிறப்ப நீ என்னத்துக்கு வந்து இப்படி சொல்லிக்கிட்டே உட்காந்துருக்குற? இன்னும் நான் சூர்யா பற்றி பேசாமே போச்சுடா அது. அந்த இதில் போடல ஃபஸ்ட்டு வீடியோ. அதுக்கப்புறம் வந்து அது சும்மான்னு சொல்லி லொல்லி லொல்லின்னு சொல்லிக்கிட்டு இருந்தியா? நான் என்ன செஞ்சேன்? நான் நான் வேண்டாம்னு ஒதுக்கலை. அதுக்கு பாஸ்வேர்டு கொடுக்காம நான் ஓப்பன் பண்ணிட்டேன். சரியா? பாஸ்வேர்டு கேட்டுச்சு. நான் நிறையா பாஸ்வேர்டு கொடுத்து எடுத்துக்கல. ஐயா பாடி படி படி பா ஐயோம்மா கையை பிடிச்சி கீழே விட்டுருச்சு போ. ஐயோ சூ ஊசி குத்துற மாதிரி குத்துதுங்க சாமி. நீ வராதீங்க பன்னிக்குட்டி. ஐயோப்பா நான் என்ன பேசுறேன்னா மறந்துடுறேங்க. பாரு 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 மறந்துடுறேன். ஒன்றும் புரிய மாட்டேங்குதுங்க. இடையில ச சங்கூதிர மாட்டிருக்குது அதுக்குள்ளே. உனக்கு என்ன தெரியுமா? நீ நீ ஒரு நீ எப்படியாப்பட்டனா ஒரு கிரிமினல் மைண்டு தான் உனக்கு. இந்த சைக்கோன்னு சொல்லி என்னை திட்டிச்சு சூர்யா, ஆனால் நீ நல்ல பக்கா சைக்கோடா. எப்பட்றா ஒரு பெண்ணை வந்து உங்களுக்கு சொல்லும்போது நீ அதுக்கு நீ து துண்டு தூக்கிட்டு சொம்பு தூக்கிட்டு சொல்கிற? ஆ வேறு வேலையே கிடைக்காத உனக்கு. இந்த சொம்பு தூ பொம்பளைக்கு போய் சொம்பு தூக்குற வேலை தான் உனக்கு வேலையா? ஆ அட வெக்கங்கட்ட நாயே, நாலு பன்னி வாங்கி மேய்டா. பன்னீரை தீ விற்கலாம், பன்னியும் விற்கலாம், நீ கூட ரெண்டு சாப்பிட்டுக்கலாம்.
பக்கி பையனே பக்கி பையனே, நீ என்னையும் எதுவும் சொ ஏய் என்னை ஏதாவது கம்முன்னு விட்டுட்டா நான் செவனேன்னு இருக்கல, என்னென்னலாம் டெக்னிக்கல் பண்ணி பார்க்குறியாடா? நீயும் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு மாதமாக டெக்னிக்கல் பண்ணிட்டாங்க. கொய்யால குத்துன்னா மண்டையில் செத்துருவிடா. நீ பாம்புக்கு பிறந்துட்டேன்னு நினைக்கிற, அதை விஷமாக தூக்கிட்டு கொடுக்கா தூக்கிட்டு கொத்தலாம்னு பார்த்துக்கிட்டு இருக்கிற பண்ணாட பரதேசி. டேய், அடுத்தவங்களை நோக அடித்து அதில் குளிர் காயாதுடா. அது ஒரு நாளைக்கு ப கடவுள் வந்து நொத்து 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 கொட்டிடுவார். புரியுதா உனக்கு? தயவு செஞ்சு பெண்களை, அதுவும் வயசு என்னடா என் வயசு அறுபது வயசாயிடுச்சு, என்னை போட்டு ஏன்டா அப்படி டார்ச்சர் பண்ணுற? நீ என் சேனலுக்கு வர இன்னைக்கு தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாராம்மா. ஆ ஆ உங்கள் சேனல் பார்த்து பிடிச்சது, இன்னைக்கு தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். நீங்கள் வெளியே போங்களே வெளியே போங்களே, எதுக்கு நீங்கள் யூடியூப் உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாமல்? இல்லை நீங்கள் ஏதாவது பார்க்குறதுனா வேறு ஏதாவது பிஸ்னஸ் பார்த்துக்கிட்டு இருங்க. ஆ அது ஏன் இஷ்டம்டா, நீ சொன்னால் நான் கேட்க மாட்டேன். மண்ணாங்கட்டி பையனே, குப்பை பொறுக்கி நீ தான்டா. கு குப்பை பொறுக்கி குப்பையை கொண்டு கொட்டி அது பத்து பைசா அஞ்சு பைசாக்கு விற்று அதை வச்சு கஞ்சி காய்ச்சி குடிக்கிறவன் தான் இப்படி தரக்குறைவாக பேசுவான், அடிமட்டமாக பேசுவான். எப்படிடா இப்படி ஒரு ஃப்ரெண்டு நீ ஆகிட்ட சூர்யா பொண்ணுக்கு? ஆ இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தாண்டா சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். உனக்கு என்னடா குத்துது குடையுது? அதை அந்த பாயிண்ட்டை கொண்டு வாடா. நான் என்ன சொல்கிறேன்னா, சூர்யா வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் நார்மலுக்கு வந்துட்டோம், பேசுது. நீ கேட்டு பாரு ஃபோன் பண்ணி. அன்னைக்கு அத்தனை ஃபோன் பண்ணிச்சு எதுக்கு? லாஸ்ட்டில் உமா உம்மனுடைய மொபைல்லேருந்து பண்ணிச்சான். எதுக்கு பண்ணாங்க தெரியுமா? அம்மா பேசாமல் போயிடுவாங்களே என்னமோ அப்படின்ட்டு. அது ஒரு என்னென்னா, ஏதோ தெரியாமல் கோபத்தில் அது பேசிடுச்சு, நான் பேசினேன். நான் மன்னிச்சுட்டு மன்னிக்கிற குணம் இருக்குது, அதுவும் மன்னிச்சிருச்சு, நானும் மன்னிச்சுட்டு போயிடுச்சு. நடுவில் உனக்கு எதுக்குடா குத்துது? சு உனக்கு எது குத்துது? ஆ முடி நல்லா இருக்குதாம்மா? முடி கட் பண்ணி தர போயிட்டு சாப்பிடு போ, நல்லாயிருக்கும். ப்ரெட்டு வாங்கி அதில் இது பண்ணி ஜாம் மாட்டி இதை பூசி சாப்பிடு. எருமைக்கு பிறந்த நாய். ஒரு மணி நேரம் போட்டு அறுக்கிற நீயே யா எல்லாரும் போயிட்டாங்க, நான் அரை மணி நேரத்தில் போட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணி இது பண்ணால் நீ ஒரு மணி நேரம் ஆக்கிட்டிடா. எங்கே போகிற மேலே? கம்முனு இரு, கம்முனு இரு. ஏய் என்னென்ன அட்டுழியம் பண்ணுதோ. நீ வாடா, நீயா நானான்னு பார்த்துக்கலாம். மவனே, உனக்கு தில் இருந்தால் வாடா, தில் இருந்தால் என்னுடைய வீட்டுக்கு வா. உன்னை என்ன சின்ன பண்ணமாக்க எப்படி செய்வேன் தெரியுமா? அப்படின்னு கொய்யால நான் சொல்கிற கேளுடா. சும்மா சாதாரணமாக வந்து இல்லை ஒரு ஆள்கள் வச்சு சாதாரணமாக டக்கு டக்குன்னு கொல்றதோ அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் டோய். எப்படி தெரியுமா?
கொஞ்சம் கொஞ்சமாக ஊசியில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இங்கே ஒரு குத்து குத்துவேன், இங்கே ஒரு குத்து குத்துவேன், மூக்கு இங்கன இங்கன இங்கே ஒரு குத்து, இந்த இந்த கண்ணு இங்கன இங்கனே குத்துணும்னு வச்சுக்கோ, உச்சந்தலை மாதிரிலாம் நட்டமாக நின்று உனக்கு கண்ணை கருவுன்னு சுற்றி ஆ ஆன்றுவ. அந்த வேலை தான் ட்ரீட்மெண்ட் உனக்கு. நல்ல பெரிய ஊசியாக இருக்குது, வாங்கி அந்த வச்சுருக்குறீங்க. அந்த ஊசி எடுத்து புச்சுக்கு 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 புச்சுன்னு குத்திட்டு வரணும்டா. அப் அப்புறம் இந்த நாக்கில் நாக்கை பிடிச்சி நல்லா நொய்யாக அறுத்து விட்டுடும் கொஞ்சம் கொஞ்சமாக. அறுக்கக்கூடாது, அந்த ஊசிலேயே குத்தணும் இப்படி. அப்போ தாண்டா உனக்கு அடங்கும். கடவுள் வந்து ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோ, கடவுள் வந்து உனக்கு என்றைக்கோ ஒரு நாள் வந்து கண்டிப்பாக தண்டனை கொடுப்பார். எக்காரணத்தை கொண்டு நீ மீறி போக முடியாது, அதை தாண்டியும் போக முடியாது. என்ன நீ சொம்பு தூக்கினாலும் சரி, சொம்பு தூக்காட்டியும் சரி, ஒரு நாளைக்கு என்னை பற்றி புரிஞ்சுக்குவீடா. ஒ ஒரு டைம் கோவம் வந்து ஏதாவது அது வந்து உங்களுக்கு சொல்லியிருக்குது, நீயும் அதை ஃபாலோ பண்ணி அங்கிட்டு பேசிட்டா ஓகே. அதே கண்டினியூ வச்சு பேசினா உனக்கு என்ன வருது? அறிவு கட்ட முட்டாள். வீட்டில் சாப்பாடு சாப்பிட்றே கழுது ரத்தி சா திங்கிறியாடா எருமைக்கு பிறந்த நாயே. சி, எருமைக்கு பிறந்த நாய் ரெண்டு வருஷம் சொல்லி கரும்பு பிடிச்ச நாய் வராது எனக்கு. அப்போ ஒன்றும் ஃபீலிங்லாம் வரல. என்ன நீ நினச்சிட்டே ஃபீலிங் வந்து ஓடி போயிடுவேன். நீ முக்கி பாரு, முக்கி நக்கி பாருடா, முடியாதுடா. நான் போ சேனல் விட்டு போக மாட்டேன். என்ன என்ன பண்ணுவ நீ? இந்த வீடியோ முழுக்க முழுக்க உனக்கு தான். ம் என்னடா பண்ணுவ நீ? என்னைய நீயே அந்த பொண்ணு சொல்கிறான்னு அந்த பொ என்னது அந்த சூர்யா அவங்க தான் நம்பர் கொடுத்தாங்க. உங்கள் நம்பரும் சொன்னையா இல்லையா நீ ஃபோன் பண்ணி? கிருஷ்ணகிரியா என்னமோ சொன்னேன். ஆ கிருஷ்ணகிரின்னு தான் சொன்னேன். அவங்க ஃபோன் கொடுத்தாங்க. நான் அவங்களுடைய ஃபேன் என்ன ஃபேனு என்ன பேனா, தோசைக்காய் பேனா, கல் பேனா, போடா தலையில் இருக்கிற பேனா. ஆ தீவிர ரசிகன் நான். அதனால அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். அவங்களுக்கு ஏதாவது ஒன்று இந்த அம்மா போட்டு கொல்லுவேன். நீ தில் இருந்தா வாடா. நீங்கள் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி ரன் பண்ணுற பார்க்கலாம். என்னை சொன்ன நீ உன்னுடைய உனக்கு திறமை இருந்தால் நீ போட்டு காட்டு பார்க்கலாம், இது சூர்யா வச்சு வந்துச்சுன்னு. இப்போ இந்த சேனல் ஓப்பன் பண்ணி பதினஞ்சு பதினே பதினஞ்சு நாள் மட்டும்தான் ஆகுது. பதினஞ்சு நாளில் இந்த அளவுக்கு வந்திருக்குதுல்ல எனக்கு. அதை பற்றி யா எந்த செட்டிங் கிட்டிங் பிட்டிங் எதுவுமே இல்லை அதுக்கு. என்ன ஆட்டோமேட்டிக் போட போய்கிட்டு இருக்குது. இதை விட ரெண்டா வேணும் எனக்கு. நானாக க்ரியேட் பண்ணி இது பெரிய ஒரு இது இல்லை, நானாக பண்ணி நானாக போட்டு போய்கிட்டு இருக்குது. நீ என்னைய கீழே எப்படியாவது வீழ்த்திடலாம், நம்ம போய் அந்த சிம்மா இதில் போய் உட்காந்துக்கலன்னா சிம்சா ஏதோ சொல்லுவாங்களே, வாய் கொளறுது, அது வேண்டாம்.
இவங்கள வீழ்த்திட்டு நான் ஜெயிச்சேன், வராமல் இருந்துக்கிட்டாங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி அங்கே போய் சொல்லி உனக்கு என்ன வரும்? டேய், எத்தனையோ பசங்க வர்றாங்கடா, ஒரு பசங்க கூட எனக்கு கெட்ட வார்த்தை போடுறதில்லடா. அந்த வல் கொஞ்சம் நாக்கை பிடிக்கிட்டு சாவர மாதிரி போடுறது நீ ஒன்று தான். நீ என்கிட்ட அன்னோன்யமாக பேசுகிற மாதிரி பேசினாலும் நீ என்ன பண்ணுற, அங்கே கொர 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 கொரன்னு சும்மா துடிக்குது, இவங்களை எப்படி போட்டு குத்துறது அப்படின்ட்டு. ஆ அவ்வளோ வெறி இருக்குது மாப்பிள்ளைக்கு. ஆ சத்யராஜ் சொல்லுவார்ல அப்படித்தான். சத்யராஜ் நாங்களும் ஒன்று தான், சரியா? எதுக்கு ஒன்றுன்னு சொன்னேன் சொல்லு, எதுக்கு ஒன்று? அவங்க சொந்த பந்தமெல்லாம் இல்லை. அவர் என்ன கவுண்டர், இதை நான் பெருசாக விரும்பல, கவுண்டர் நாங்களும் அதுதான், சரியா? கொங்கு வெள்ளாள கவுண்டர். இது நான் சொல்கிறதுனால தப்பு கிடையாது, என்னுடைய சாதி நான் சொல்லிக்கிறேன், அவ்வளோதான். கொங் இப்போ எங்கள் அப்பா பேர் செல்லப்ப கவுண்டர். கவுண்டர்னால் நாங்கள் கொ கொங்கு வெள்ளாள கவுண்டர். அதுக்கு அந்த கவுண்டர் லாஸ்ட்டில் வச்சுக்குவாங்க. அது நீயும் மூடிக்கிட்டு உன் வேலை எதோ அதை பாரு. உனக்கு ஏதாவது ஒன்றும் இல்லை, ரயில்வே ஸ்டேஷன் போன அந்த பிளாட்ஃபாரத்தில் ஏதாவது கிடக்க முடியாது, நிறையா சாப்பிட்டு போட்டது போ சாப்பிடாம போட்டதெல்லாம் அது பொறுக்கு, சரியாக போயிடும். சரியா? பாய்டா பாய். அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த கட்டித்தீ நான் சும்மா விட மாட்டேன், நான் வீடியோ போட்டு போட்டு கிழிப்பேன். என்னுடைய சேனலுக்கு வந்தேன்னு வச்சுக்கோ, இன்னும் கிழிச்சிக்கிட்டே தான் இருப்பேன் பாரு.